ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வித்தியாசமான முறையில் மீன் வறுவல் ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோ ஃபுல்லாக போக முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அரை கிலோ பாறை மீன் வாங்கி நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் ஸ்பூன் மீன் மசாலா தூள், மீன் பொரிக்கிற மசாலா இது, முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் தயிர், பாதி லெமனை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம தயிர், லெமன் ஜூஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக, நல்லா ஜூஸியாக, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் வெட்டி வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதே மெத்தடில் மசாலாலாம் போட்டு செய்யும்போது எந்த மீன் வாங்கினாலுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே நல்லா ஊறட்டு. இப்போ அரை மணி நேரம் மீன் நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். கல் சூடாகிட்டு எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம இந்த மீனை இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. தீயை குறைவான தீயில வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மீன் பொரிக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஒரு சைடு வந்துட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எல்லா மீனையும் திருப்பி போட்டாச்சு. பின் சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிட்டு ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ஜூஸியாக, நல்லா சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் நிறைய ஃபிஷ் ரெசிபி போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.